கர்ணன் பாண்டவர்களுடன் சேர்ந்திருந்தால் மகாபாரத போர் நடந்திருக்குமா? மகாபாரத போர் தவிர்க்க முடியாதது என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒருவேளை கர்ணன் தனது பிறப்பின் ரகசியத்தை முன்னரே அறிந்திருந்தால், அவர் பாண்டவர்களுடன் சேர்ந்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? துரியோதனனின் பலம் குறைந்திருக்கும். கர்ணனின் பலம் பாண்டவர்களுக்கு கிடைத்திருக்கும். தர்மத்தின் பக்கம் மேலும் வலுப்பெற்றிருக்கும். இந்த நிலைமையில் கௌரவர்கள் போரை துவங்க தைரியம் செய்திருப்பார்களா என்பது கேள்விக்குறிதான். ஒருவேளை போர் மூளாமல் கூட போயிருக்கலாம், அல்லது ஒரு சிறிய மோதலாக முடிந்திருக்கலாம். அந்த போரில் வெற்றி நிச்சயம் பாண்டவர்களுக்குத்தான். கர்ணனின் நட்பும் தர்மமும் சேர்ந்ததால் இந்த மாற்றம் நிகழ்ந்திருக்கும். மகாபாரத போரின் முடிவு முற்றிலும் மாறியிருக்கும். பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கும். இது வெறும் கற்பனைதான் என்றாலும் கர்ணனின் ஒரு முடிவு எந்த அளவிற்கு வரலாற்றை மாற்றியிருக்கும் என்று எண்ணி பார்க்கும்போது வியப்பாக இருக்கிறது. இந்த கற்பனை உங்களுக்கு பிடித்திருந்ததா? கமெண்ட்களில் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். Bhakti Payanam பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்து மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ளுங்கள்.